என் மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து, ஞானத்திற்கு சாய்த்து, உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு,
என் மகனே, யாருக்கு சாய்க்கணுமா? ஆமென். உன் இருதயத்தை என்ன பண்ணணும்?
புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு.
புத்திக்கு அமைய பண்ணணுமா? அல்லேலூயா. தேவனுடைய ஞானத்தை நீங்கள் கேட்கும் பொழுது உங்க அறிவில் என்ன வந்துடும்? உங்க மனசுலயே புத்தி வந்துடும். உங்க மனசு யோசிக்கிறது புத்தியா யோசிப்பீங்க. அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் பேசும்போது எப்படி பேசுறாருன்னா, அழகா இருக்கு பாருங்க, மகனே. சில நேரத்தில் எங்கள் அப்பா இல்லாத ஒரு ஃபீலிங் இருக்கும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அப்பான்னு ஜம்முன்னு சுற்றின்னு இருப்பாங்க. நாங்கள் எனக்கெல்லாம் எப்படின்னா சின்ன வயசுலேருந்தே அவரோட பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. கடைசியாக ஒரு 3-4 வருஷம் எங்கள் அவரோட ரொம்ப அன்பாக பழகிற வாய்ப்பு கர்த்தர் கொடுத்தார். அப்புறம் அந்த 3-4 வருஷத்தில் போயிட்டார் அவர். எங்கே போயிட்டார்? பரலோகத்துக்கு சென்றுட்டார், பிரவேசித்துட்டார். அப்புறம் அந்த சின்ன வயசுலேருந்து இல்லைன்னா அது தெரியாது. அது இடையில கிடைச்ச ஒரு அன்பு என்ன பண்ணுது, எனக்கு கிடைக்கல பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில நேரத்தில். ஏன்னா எனக்கு சனிக்கிழமையானா ஃபோன் பண்ணுவார், எங்கடா இருக்கிற தம்பி, வா, வந்து வந்து முகத்தை காமிச்சிட்டு போனேன். ஞாயிற்றுக்கிழமை ப்ரேயர் முடிச்சுட்டு அப்படியே போயிடாத, வந்து என்னை பார்த்துட்டு அப்புறம் போடுவார். ஆனால் நம்ம என்ன தான் இருந்தாலும் அந்த ஃபோன் கால் வருமா? நானும் பார்க்குறேன், வரவே இல்லை ரொம்ப நாளாக. அப்போ அந்த ஃபீலிங்கில் இருக்கும் பொழுது இந்த வார்த்தை என்ன தேத்துனுச்சு. அல்லேலூயா. என் மகனே பா. இந்த தகப்பன்மார் விட்டுட்டு போனாலும் அந்த அப்பா ஒருத்தர் இருக்கிறார். கரங்களை தட்டுங்களா ஆண்டவருக்கு. எஸ், இங்க இருக்கிற அப்பா நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க, இங்க இருக்கிற அப்பா விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா வசனம் எப்படி பேசுது? என் மகனே. அல்லேலூயா. அப்ப அந்த வார்த்தை எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார்ன்ற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கொடுத்தது. அல்லேலூயா. அதனால தான் இன்னைக்கு சோர்ந்து போகிற நேரத்தில் கூட எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார். இந்த உலகத்தப்பாவே எனக்கு ஆறுதல் சொல்லுவார், எனக்கு பல பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றுவார்னா அந்த அப்பா இறங்கி வருகிற தேவனாக இருக்கிறார். அவர் அகில சரச எல்லா உலகத்தையும் உண்டாக்கினவர், அவரே பொன்னையும் வெள்ளியும் படைத்தவர், அவரே வானங்களுக்கு ஞானத்தினால மேலே வானத்தை படைச்சாராம். கரங்களை தட்டுங்க ஆண்டவருக்கு ஒரு முறை. அல்லேலூயா. எங்க அப்பா யார் அப்படின்னு கேட்டா கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு உணவளிக்கிறவராம். கை தட்டுங்க ஆண்டவருக்கு. ஆனா நிறைய பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த அப்பாவை பத்தி தெரியல. அல்லேலூயா. சரியா சாப்பாடு கிடைக்கலங்க, வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். நாங்களும் ஒரு காலத்தில் இருந்தோம், சரியா சாப்பாடு இல்லைன்னு. ஆனால் எங்கள் அப்பா ஒருத்தர் இருக்காருன்னு தெரிஞ்சதில்லை. பரலோக தகப்பன், ஒரு குறைவும் இல்லை. அல்லேலூயா. ஒரே டயத்தில் 5 வெரைட்டிஸையும் போனோம்னா சாப்பிட்டு வந்துடுறோம். ரத்த